Hi நண்பர்களே, நம்ம இன்னைக்கு உருளைக்கிழங்கு பட்டாணிலாம் போட்டு பீஃப் கிரேவி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் அரை கிலோ பீஃப் கறியை எலும்பு எல்லாம் சேர்த்து எடுத்து வச்சுருக்கேன். அதில் கழுவி வச்சுருக்கேன். அதில் சேர்த்துடலாம். இப்போ இந்த குக்கரில் கறியை சேர்த்துருவோம். இப்போ இதில் 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துப்போம். கறிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். 3/4 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் இதில் சேர்த்துப்போம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். கறி வேகும் போதே நம்ம உப்பு மஞ்சள் தூள்லாம் போடும்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போடும்போது நல்லா சாஃப்டாக வேகும். நல்லா உப்புலாம் நல்லா கறி உள்ளே வர பிடிச்சிருக்கும். இப்போ கறி வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துப்போம். இப்போ மூடி போட்டு மூடி விசில் போட்டுருவோம். ஒரு 8 விசில் போட்டு எடுக்கலாம். இப்போ 8 விசில் வந்துட்டு நம்ம திறந்து பார்க்கலாம். கறி நல்லா வெந்துட்டு இப்போ இதுலேருந்து கொஞ்சம் துண்டுகள் கறியை மட்டும் எடுத்து எனக்கு பொரிக்கிறதுக்கு நம்ம கொஞ்சம் எடுத்துக்கலாம். இப்போ இவ்வளோ கறியை நான் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இதை பொரிக்கிறதுக்கு தனியாக எடுத்துருக்கேன். தனியாக இருக்கட்டு. இப்போ இதை எடுத்து ஓரமாக வச்சிடலாம். நம்ம கிரேவிக்கு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த எண்ணெயிலே நம்ம அவிச்சு வச்சுருக்க இந்த கறி எலும்பு எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். கறியை மட்டும் எலும்பையும் கறியை மட்டும் ஃபில்டர் பண்ணி எடுக்க, அந்த தண்ணி தனியாக இருக்கட்டும். ஸ்டவ்வை லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த எண்ணெயிலே இந்த கறியை நல்லா வதக்கி விட்டுப்போம். நம்ம ஏற்கனவே வேக வச்சு வச்சுருக்க கறிங்கிறதுனால ரொம்ப நேரம் வேக வைக்க வேண்டியதில்லை. இந்த எண்ணெயில் ஒரு 2 நிமிஷம் மட்டும் நல்லா வதக்கி எடுத்துப்போம். இப்போ 2 நிமிஷம் நல்லா எண்ணெயிலே நல்லா வதக்கிட்டோம். இப்போ 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. நம்ம ஏற்கனவே கறி அவிய போடும்போதும் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கோம். நம்ம ரெண்டாவது போடும்போதும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. மசாலா பொருட்களை சேர்த்துக்கலாம். இப்போ 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் வத்தல் தூள். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி வத்தல் தூள் சேர்த்துக்கிடுங்க. இதுக்கு தேவையான கொஞ்சமாக உப்பு, ஏற்கனவே நம்ம உப்பு சேர்த்துருக்கோம் கறி அவிய போடும் போதும். மல்லித்தூள் 1 ஸ்பூன். இந்த கறியோடு இந்த மசாலா பொருட்களை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுப்போம். மசாலா பொருட்களை நல்லா வதக்கியாச்சு. இப்போ 2 ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ இதில் 1 கப் அளவு பட்டாணி சேர்த்துக்கலாம். நான் பச்சை பட்டாணிங்கிறதுனால அப்படியே சேர்த்துட்டேன். நீங்கள் காஞ்ச பட்டாணின்னா ஊற போட்டு அவிச்சு போட்டுக்கிடுங்க. ஒரு உருளைக்கிழங்கு இந்த மாதிரி வெட்டி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துருவோம். இப்போ ஒரு வெங்காயத்தை அப்படி நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துப்போம். இப்போ எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிடுவோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நம்ம அந்த கறியை வேக வச்சிருந்த தண்ணியவே இதில் சேர்த்துப்போம். இப்போ உருளைக்கிழங்கும் பட்டாணியும் வேகிற அளவுக்கு ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கலாம். இப்போ உப்பு கரெக்டாக இருக்குது, உரப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. மறுபடியும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வத்தல் தூள் சேர்க்கேன். நீங்கள் எப்பவும் செக் பண்ணி பார்த்துட்டு சேர்த்துக்கிடுங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ உருளைக்கிழங்கும் பட்டாணி வேகட்டு. இப்போ நம்ம ஒரு மூடி போட்டு வேக வச்சிடலாம். இப்போ அது வேகிறதுக்குள்ளே நம்ம அடுத்த ஸ்டெப்பை செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு கடாயில் நான் கொஞ்சம் தேங்காவை இந்த மாதிரி வெட்டி வச்சுருக்கேன், அதில் சேர்த்துப்போம். எண்ணெய் எதுவும் சேர்க்காம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நம்ம நல்லா வறுத்து எடுத்துருக்கோம். இப்போ இதில் ஒரு கப் அளவுக்கு கொஞ்சம் வேர்க்கடலை சேர்த்துப்போம். இது ஏற்கனவே வறுத்த வேர்க்கடலை தான். இதில் 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, அதையும் இதில் சேர்த்துருவோம். ரெண்டையும் நல்லா வதக்கிக்கலாம்.
இப்போ இதில் 1/4 ஸ்பூன் பெருஞ்சீரகம், அரை ஸ்பூன் வெள்ளை எள்ளு, அதையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வாசனை வர அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துட்டோம். இதை எடுத்து வச்சிருவோம், நல்லா ஆறட்டு. இப்போ அதே கடாயில் 1 ஸ்பூன் மல்லி, அரை ஸ்பூன் சீரகம், இந்த ரெண்டையும் நல்லா வறுத்து எடுத்துப்போம். இப்போ பாதி நல்லா வறுபட்டுட்டு இன்னும் நல்லா கரிஞ்ச அளவுக்கு வரணும். இது அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ முக்கால்வாசி நல்லா கரிஞ்சு வந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்சம் கறியை விட்டு எடுத்துப்போம். இந்த அளவுக்கு நல்லா கரிஞ்சு வந்துட்டு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்து வச்சுருவோம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் தண்ணி சேர்க்காம நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ உருளைக்கிழங்கும் பட்டாணியும் நல்லா வெந்துட்டு திறந்து பார்த்துடலாம். பாருங்கள், நல்லா வந்து தண்ணிலாம் நல்லா வற்றி வந்துட்டு இப்போ இதில் ஒரு 3/4 ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துப்போம். கொஞ்சம் கஸ்தூரி மேத்தி சேர்த்துப்போம். கரம் மசாலாவும் கஸ்தூரி மேத்தியும் ஃபைனலாக சேர்க்கும் போது நல்லா வாசமாக நல்லாயிருக்கும். இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இந்த மசாலா பொருட்கள்லாம் தேங்காய் மற்ற பொருட்கள்லாம் அரைச்சி வச்சுருக்கோம் ஃபைன் பேஸ்ட்டாக, அதையும் இதில் சேர்த்து இப்போ இது கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நம்ம சீரகத்தையும் மல்லியும் இந்த மாதிரி வறுத்து அரைச்சி வச்சுருக்கேன், இதையும் இதில் சேர்த்துருவோம். இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோம். இப்போ ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டுருவோம். நல்லா கொதித்து வரட்டு. இப்போ நல்லா வத்தி வந்துட்டு எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வந்துட்டு இப்போ நம்ம கொஞ்சம் கொத்தமல்லி இலை போட்டு இறக்கி வச்சிடலாம்.
கொஞ்சமாக கொத்தமல்லி இலையெல்லாம் தூவிடுவோம். இப்போ நம்மளோட உருளைக்கிழங்கு பட்டாணி போட்டால் பீஃப் கிரேவி ரெடி ஆகிட்டு, இது சாதம், சப்பாத்தி, புரோட்டா, நான் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்னு சொல்லுங்கள். முதல்ல வேக வச்சு வச்சுருக்கக்கூடிய பீஃபை பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் கறியை வரசுறதுக்கு மசாலா சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 ஸ்பூன் சோம்புத்தூள், 1/4 ஸ்பூன் மல்லித்தூள், 1/4 ஸ்பூன் கரம் மசாலா, 1/4 spoon mutton masala, 1/4 spoon chicken 65 masala, 1/2 spoon வத்தல் தூள், கடலை மாவு 1 ஸ்பூன், கார்ன்ஃப்ளவர் மாவு 1.5 ஸ்பூன், மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு, 1/2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 1.5 ஸ்பூன் தயிர். இப்போ ஒரு பாதி லெமனை புளிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். ரொம்ப கெட்டியாக இருக்கிறதுனால கொஞ்சமாக தண்ணி சேர்த்துப்போம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ நம்ம வேக வச்சிருக்க கறியை இதில் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இதில் இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இது ஒரு 1/4 மணி நேரத்துக்கு மட்டும் ஊற வச்சுக்கலாம். 1/4 மணி நேரம் நல்லா பீஃப் ஊறிட்டு இப்போ நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணியிருக்கேன். எண்ணெய் சூடாகிட்டு இப்போ பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ எல்லா கறியும் சேர்த்தாச்சு. நான் கொஞ்சமாக கறி எடுத்துருக்கிறதுனால ஒரே பேஜில் போட்டு பொரிச்சு எடுத்துட்டேன். நீங்கள் நிறையனாக்கா 2 பேஜாக போட்டு பொரிச்சு எடுத்துக்கிடுங்க. ஏற்கனவே நம்ம வேக வச்சுருக்க கறிங்கிறதுனால நம்ம ரொம்ப நேரம் வேக வைக்க வேண்டியதில்லை. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா மொறுமொறுப்பாக பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பக்கம் நல்லா வெந்திருக்கும். நம்ம மெதுவாக அப்படி திருப்பி இது பண்ணிடுவோம். இப்போ 2 சைடும் நல்லா வெந்து பொரிஞ்சிட்டு நல்லா மொறுமொறுப்பாக ஆகிட்டு இப்போ எடுத்து வச்சிடலாம்.
இப்போ நம்மளுடைய சுவையான பீப் சில்லி ரெடி ஆகிட்டு கொஞ்சம் கூட மசாலா உதிராமல் நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதை போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. நம்ம சேனலில் பீப் ரெசிபி நிறைய போட்டிருக்கோம். அதனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கும், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.